எதுவுமே உருப்படியா செய்ய மாட்டியா?
என்னம்மா
எதை தாண்டி உருப்படியா செய்ய போற?
சீக்கிரம் வாமா போலாம், அம்மா தேடுவாங்க.
போதும், அதாவது உருப்படியா செய்யறதுக்கு பாடுறா. டேய் சரி, நல்ல நேரத்துல என்ன காப்பாத்தினாரு.
என்னம்மா? ஆமா, ஏ
ஏண்டா அவருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு வந்துட்டேன். நீ போடா,
சீக்கிரமா நன்றி சொல்லிட்டு வாமா, அப்பா அம்மா தேடுவாங்க.
சீக்கிரமா போ.
சீக்கிரம் வா.
என்னங்க நல்ல நேரத்தில் என் உயிரையே காப்பாற்றி இருக்கிறீங்க, மிக்க நன்றிங்க.
என்னங்க? உண்மைதாங்க. ரொம்ப நன்றிங்க. நான் வரேங்க.
ஏங்க நில்லுங்க, ஏங்க இப்படி அவசரப்படுறீங்க?
என்னங்க?
ஏங்க என் உயிரை காப்பாற்றிய உங்களுக்கு ஏதாவது ஒரு பரிசு தரணும்னு நினைக்கிறேன்.
எனக்கு
ஆனால் இந்த இடத்தில் கொடுப்பதற்கு ஒன்றுமே கிடையாது.
கிடையாது.
ஆனால் ஒன்று இருக்கிறது, அதை நான் எப்படிதான் சொல்றதுன்னு எனக்கே தெரியலங்க.
என்னங்க? சொல்லிடுங்களேன்.
ஐயோ ரொம்ப வெக்க வெக்கமா வருதுங்க.
உங்களுக்கா?
ஆமா கூச்சமா இருக்குதுங்க, எப்படிதான் ஆரம்பிக்கிறதுனே தெரியலங்க.
பார்க்கும் போதே தெரியுதுங்க. இனிமேல் பளிச்சுன்னு சொல்லிடுங்க.
அதே போல சொல்லிட்டுமா?
சொல்லுங்க.
நீங்க சொல்லிட்டீங்கல்ல.
ஆமா.
என்னங்க என் உயிரை காப்பாற்றிய உங்களுக்கு நான் என்னையே பரிசாக தந்து
எனக்கு
ஏம்மா என்னம்மா என்ன சீக்கிரம் குத்துருவா போலாம்.
இங்க பாரு, இந்த என்னையா சொன்ன, என் மனசு சொன்னடா, ஹார்ட்.
என்னம்மா நீ தானம்மா என்ன தர போறேன்னு மனசியா? ஆ கேஞ்சி போச்சு.
என்னங்க கண்டதுமே காதலா? இது எனக்கு விருப்பமே கிடையாதுங்க.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
இங்க பாருங்க, நானும் ஏழ்மையான குடியில் பிறந்தவன். இதை பாருங்க, நானும் அனுதினமும் காட்டிற்கு சென்று விறகு வெட்டி வந்து அதை விற்று வந்தால்தான் அடுத்த வேலை உணவு எனக்கு. அதனால ஆளை விடுங்க.
ஏங்க நில்லுங்க, காதலுக்கு என்னங்க உயர்ந்தவர் தாழ்ந்தவர், நல்ல மனசு இருந்தா போதுங்க. நான் உன்னை காதலிக்கிறேன், நீங்க என்ன காதலிங்க வாங்க.
நான் சொல்றது கேளுங்களேன், என்னால் முடியவே முடியாதுங்க.
ஆரம்பத்துல இப்படிதான் சொல்லுவீங்க, போக போக பாருங்க உங்க மனசை நான் எப்படி எல்லாம் மாத்தி காட்டுறேன்.
ஆ அதுதாங்க முடியாதுன்னு சொல்றேன்.
நான் விரும்பி விரும்பி வரேன், விலகி விலகி போகாதீங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க நீங்க தான்.
ஆ யாரு கண்டிப்பா ஃபீல் பண்ண மாட்டாங்க.
ஐயோ
ஆ என்னடா
ஏமா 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 அவளா முடியாது நான் வரட்டா?
டே டே
என்னம்மா அவளா அவளா முடியாது நான் வரமா?
நீ வந்து என்னடா செய்ய போற?
அவ என்ன பண்ணாலும் அதே மாதிரி நான் பண்ணிட்டேன்.
போடா. என்னங்க ஐயோ உங்க சிரிப்பழகே என்ன மாத்திடுச்சுங்க.
நான் சொல்றது கேளுங்களேன். ஆ
அரும்பு மீசை, குறும்பு பார்வை, இவரை பார்த்ததும் என் மனமே மாறிவிட்டது. மனதால் இப்பேற்பட்ட அழகு நல்லவோ மணக்க வேண்டும். என்னங்க காதலிங்க, ஏங்க அப்படி சொல்றீங்க?
ஆ என்னால் முடியாதுங்கன்றேன். ஆ என்னங்க அழகா இருக்கிறாய், ஆனால் பயமா இருக்கிறது.
ஏன் நான் அழகா இல்லையா? பயமே இருக்கக்கூடாதுங்க, நான் இருக்கிறேன்ல. என்னங்க மச்சாமி சேவி சரிவா, மச்சினி எல்லாம் எங்கிடுவா, மச்சா கண்ணு மந்திரமா, சுத்தி போனி பமரமா, செய்கூலி சேதாரம் எல்லாம் அடையல்லாமே, திருப்பத்தில் செஞ்சு வத்தானே அடையல்லாமே, என்ன தரி என்ன தாவே ஐ தாரி என்ன தாரி.
ரயிலே நான் முக்கி முக்கி ரயிலே நீ மத வந்த புயலே அட என்ன வேணும். மயிலே நான் பக்கம் மல்லி மயிலே நீ கொட்டி போட்ட புயலே அட ஆடி போவேணும். தீயாகி நீயாகி அணைக்க வரவாயாகி தேனாகி நானாகி அணைக்க வரவாயாகி பின்னாகி நெஞ்சில் குழிந்தேனே என்னவோ என்னவோ என்ன தாரி என்ன தாரி ஐ தாரி என்ன தாரி. சேலை ஒரு முந்தி வச்ச சேலை ஒரு முத்து மணி மாலை நீ வாங்கி தாரியா. நான் சொல்றது கேளுங்க, ஏன் அப்படி இருக்கிறீங்க? ஆன ஒரு செங்காரம்பி ஆன ஒரு மல்லி அப்படி சோழ அட எழுதி தாரியா. எடக்காலி மேற்காலி மெல்லி விளைஞ்சா ஒரு சொல்லு அந்த வள்ளி தேவையில்லை வைர தோடி பரவாயில்லை. கபடி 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 ஆடி பார்த்தல்லடி என்னவோ என்னவோ என்ன தாரி என்ன தாரி ஐ தாரி என்ன தாரி.
என்னங்க, உங்களை காதலிக்க வேண்டும் என்றால் ஒரு நிபந்தனை இருக்குதுங்க.
ஏங்க என்னங்க சொல்றீங்க?
என்ன நிபந்தனை தெரியுமா? எந்த நேரத்திலும் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் என்னை விட்டு பிரிய மாட்டேன்னு உனக்கு சத்தியம் செய்து கொடுங்க.
இவ்வளவுதானேங்க.
உண்மைதாங்க.
என் வாழ்க்கையில எத்தனை துன்பங்கள் வந்தாலும் உங்களை விட்டு பிரிய மாட்டேன். இது உங்கள் மீது சத்தியம் சத்தியம் சத்தியம்.
அப்படியா?
ஆமாங்க,
என்னங்க, என்ன நாட்டை சேர்ந்தவள்?
இதே நாட்டை சேர்ந்தவர்.
உங்களுடைய பெயர்?
ஐயா.
சைலண்ட் குண்டுன்னு வச்சுக்கோ நல்லா.
ராப்பகல துக்கமில்ல ராசாத்தி உன் நினப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை உன் சிரிப்பு. நீ இருந்த போதும் அடி நித்தம் ஒரு பாட்டு.
கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிறேன். பக்கம் வந்தால் தான் ஆனால் பார்வை ஏனோ பார்க்கிறேன். கண்ணுறங்க நேரமெல்லாம் கண்மணியை என் கனவா கட்டி அணைக்கிறண்டி தலையணிய உன்னினைவா. கண்ணுறங்க நேரமெல்லாம் கண்மணியை என் கனவா கட்டி அணைக்கிறண்டி தலையணிய உன்னினைவா. தாய்மடியை தேடுகின்ற பிள்ளை போல உன்மடிய அன்பால் தானே நானும் கேட்கிறேன். நீ தருவேன்னு சந்தோஷமா எழுதி பாடுறேன். அமராவதி, இப்படி ஆடி பாடிக்கொண்டிருந்தால் நேரம் போதே தெரியாது. புறப்பட போகலாம்.
சாந்தி, அந்த இடத்தை விட இந்த இடம் எவ்வளவு அழகா இருக்குது.
சொல்லுங்க. ஆமாங்க, ரொம்ப அமைதியா இருக்கு.
உண்மையிலே அமைதியா இருக்குது. இந்த இடத்துல உன்னை பார்க்கும்போது என் மனசுல ஒரு சின்னதா ஒரு ஆசை.
என்ன ஆசை?